நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் அருகே பனங்குடியில் மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன் என சொல்லக்கூடிய சிபிசிஎல் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை செயல்பட்டு வருகிறது. இந்த ஆலை 31,500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விரிவாக்க பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. கடந்த ஆண்டு இந்த பணிகளுக்காக, அதாவது ஆலை விரிவாக்க பணிகளுக்காக பாரத பிரதமர் மோடியால் அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த விரிவாக்க பணிக்கு 620 ஏக்கர் விவசாய நிலம் பனங்குடி, கோபுராஜபுரம், முட்டம், நரிமணம் ஆகிய கிராமங்களில் சிபிசிஎல் நிறுவனம் கையகப்படுத்தப்பட்டது. கையகப்படுத்திய நிலத்திற்கு கடந்த 4 ஆண்டுகளாக முழுமையான தொகை வழங்கப்படவில்லை. இது குறித்து பல்வேறு போராட்டங்களை அப்பகுதி மக்கள் செய்து வருகின்றனர். குறிப்பாக கையகப்படுத்திய நிலத்திற்கு நில உரிமையாளர்கள், சாகுபடிதாரர்கள், தொழிலாளர்கள் மறுவாழ்வு மற்றும் மீள் குடியமர்வு திட்டத்தின் கீழ் இழப்பீட்டுத் தொகை இதுவரை வழங்கவில்லை. இந்த இழப்பீட்டுத் தொகை கடந்த 4 ஆண்டுகளாக அதிகாரிகள் அலட்சியம் காரணமாக நிவாரணத் தொகை வழங்கப்படாமல் உள்ளதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் இழப்பீட்டுத் தொகையை நில உரிமையாளர்களுக்கு வழங்காமல் அதிகாரிகள் நிலத்தினை அளவிடும் பணியை தொடங்க இருந்தனர். இதனை கண்டித்து பாதிக்கப்பட்ட நில உரிமையாளர்கள் விவசாயிகள் நேற்று காலை முதல் பிள்ளை பனங்குடி பகுதியில் விவசாய நிலத்தில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களிடம் நேற்று அரசு அதிகாரிகள் காவல்துறை சார்பில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. இந்த நிலையில் நேற்று இரவு மற்றும் இன்று காலையில் தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள மக்கள் பனங்குடி, கோபுராஜபுரம், நரிமணம், முட்டம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் காலவர உண்ணாவிரத போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். அப்பொழுது அதிகாரிகள் காலையிலும் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் தங்களுக்கான இழப்பீட்டுத் தொகையை முழுமையாக வழங்கிய பிறகு பேச்சுவார்த்தைக்கு வருமாறு அதிகாரியிடம் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து தங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்காமல் நிலத்தாக்கும் பணியை செய்ய விட மாட்டோம் என இந்த பகுதி மக்கள் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்கள். யுவராணி.